இப்படி ஒரு பிள்ளைய பெற நீங்க ரொம்ப குடித்து வச்சிருக்கணும் நம்மளை பத்தி அங்க அங்க சொல்லுங்க இப்படி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும் கரெக்டா சொன்னீங்க நான் வரட்டுமா தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா வர உன்னை யார் பணம் கொடுக்க சொன்னது போட்ட கடனை புள்ள தீக்க கூடாது அந்த ஆக்கரை உனக்கு இருந்தா ஆம்பளை துணை இல்லாத எங்களை தனியா விட்டுட்டு இவ்ளோ நாள் ஊர் சுத்த போயிருப்பியா நானா போனேன் என்னைக்கு நீங்க போலீஸ் ஆபீஸ் ஆனீங்களோ நம்ம நமக்குள்ள பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு நான் சத்தியம் தர்மம் வந்தேன் நீங்க சட்ட ஒழுங்க நீங்க உன்னால இந்த டிபார்ட்மெண்ட்லயே கெட்ட பேரு இந்த வீட்டை பொறுப்ப நான் ஏத்துக்கிறேன் நீ கண்ணுக்கு முன்னாலே இருக்காது எங்காவது போயிடு நான் முடிஞ்சா உதவி செய்யற உபதிரவம் செய்ய மாட்டேன் போயிட்ட என்னமா சரி போன இவ்வளவு நாள் எங்க இருந்த என்ன உத்தியோகம் பார்த்த எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிச்ச சத்தியமா சொல்றேக்கா அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நேர்மையா சம்பாதிச்ச பணம் அதான் எப்படின்னு கேக்குற அதான் எப்படின்னு கேக்குறேன் சில விஷயங்கள் சொல்ல முடியும் விஷயங்கள் சொல்ல முடியாது என்ன காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின்னா செல அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் திரிச்சா அருவி ஆடுனா மயில் பாடுனா குயில் ஐயோ அப்ப கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானப்பா எங்கப்பா கிட்ட போனா நெருங்க விட மாட்டேங்கிறாளப்பா ஏன் இப்ப அவளுக்குதான் நான் மார்க்கட்ட என்ன சொல்ற எத்தனை பேரு பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா அவங்களுக்கு நடுவுல நான் காணாம போயிடுறேன்பா எனக்கு ஒரு வாட்டி காட்டி பண்ணிடுறேன் அப்படிங்கிறேன் வா பாப்பா

ரேகா பாட்ட வீட்ட கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ் நான் நெல்லடி மோத முதல்ல போற பிரியங்காயோட போகாத பூங்கொத்து வாங்கிட்டு போ இப்ப போமா நான் நினைச்சேன் நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க ஒரு பொண்ணு மனசுல நினைச்சத புரிஞ்சுக்கிட்டு அத செயல்லை காட்டுறவன் சரியான உங்களை ரொம்ப மாமா இந்த பூங்காக ஸ்பெஷல் பெங்களூர்ல ஆர்டர் பண்ணி பிளைட்ல தருவிட்டேன் வெரி ஹாப்பி டு பாண்டியா நீ கில்லாடி காம சூத்திரத்தையே கரைச்சு குடிச்சிருக்கீங்க அண்ணாம ஆசவ செய்ய நாமல அண்ணன் தண்ணியும் நாமல அண்ணாமல நாம ஆசவச்சு நாமலை அண்ணன் தண்ணியும் நாமலை

கடவுளை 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 இருக்காது அது சரி அப்புறம் பேசுவோம் வணக்கம்மா வணக்கெல்லாம் யாரு உனக்கு இருபத்தெட்டு வயசாவது உன் தம்பி உனக்காக அவங்க கிட்ட பேசி உன் பொண்ணு பார்க்க அவங்களை கூட்டிட்டு வந்திருக்கான் வழக்கம் போல தகராறு பண்ணாம உள்ள போய் ஒரு நல்ல கட்டிட்டு வாமா

இப்ப உங்களுக்கு என்ன பதில் சொல்றது நான் பாத்துக்கிறேன் என்ன பொண்ணு பாக்கிறதுக்கு வந்திருக்கீங்க ஆனா நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை இல்ல அதனால என் தங்கைய கூட்டிட்டு வந்திருக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க எனக்கு பொண்ணா ரொம்ப பிடிச்சிருக்கு உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு நமஸ்காரோடு குடும்பத்துக்கு தேவையான மாப்பிள்ளைக்கு மோதிரம் துணிம நீங்க அதோட இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறோம் ரொம்ப சந்தோஷம் அப்போ குடியரசு சீக்கிரம் நாங்க வரோம் வாய்க்கு வந்தத சொல்லிட்டியே. நீ சொன்னதெல்லாம் செய்ய பணத்துக்கு எங்க போற மறுபடியும் இந்த வீடு அடகு வச்சாலும் அவ்வளவு பணம் வாங்க முடியாது பாண்டியம் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா அதெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன் இத்துடன் மாநில செய்திகள் முடிவடைந்தன மீண்டும் செய்திகள் பிற்பகல் பன்னெண்டாம் ஐம்பதுக்கு வணக்கம் இப்பொழுது சமையல் கலை ஒளிபரப்பு குமாரி கனகாமுத் அவர்கள் பிரெஞ்சு முறையில் ஆம்லேட் செய்வது பற்றி விளக்கி சொல்வார் இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லேட் தயாரிப்பவர்கள் சமையலறைக்கு சென்று செய்முறைக்கு தயாராகவும் இதற்கு முட்டை பச்சை மிளகாய் வெங்காயம் எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும் முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும் அதன் மீது தோசை கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் எடுத்துக் கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை ஆழ்ந்து விடவும்

அதை பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள் கையில் கொள்ளவும் கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும் இடவலமாக இரண்டு முறை பார்க்கவும் இரண்டு கைகளால் கண்களை அப்படியே நன்றாக நன்றாக செய்து கொள்ளவும் வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புற போடவும் அதே போல் இடது காலையும் போடவும் மிஸ்டர் பாண்டியன் சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுகிட்டீங்க

இத விட் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன்

கோல் ப்ரா போலீஸ் அண்ட் மாமா பிட்வீன் மீ அண்ட் மைசெல் ஸ்டமக் ப்ராப்ளம் கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்துறேன் இஃப் யூ டோன்ட் மைனா தேங்க்யூ

இது என்ன நான் இங்க வேலை கேட்க வந்திருக்கேன் நீங்க உங்க பாட்டுக்கு கிளாஸ் டேபிள் எல்லாம் ஒடைச்சிட்டா அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்காது என்ன நான் அனுப்ப நீங்க கிளாஸ் டேபிள் எல்லா இடத்துல போய் விழுங்க கொஞ்சம் மரியாதை காப்பாத்துக்கன ஹலோ விக்டீரிய ரெக்கரேஷன் கிளப்ல இருந்து பேசுறேன்

என்ன இங்க கலாட்டா போன் ஓ நீதானா? அதான் இங்க கலாட்டா கலாட்டா பண்ணது இவர் இல்ல அது ஒரான ரோக்ஸ் அவனுங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு இந்த பசங்க தான் போலீஸ் என் கிளப்புல ஒரு டேபிள் உடையில ஒரு கண்ணாடி உடையில மேடம் இவங்கள கூட்டிகிட்டு போய் காது குத்தி கமல் படைஸ்டபிள் ஜெய்